பச்சையம்மன் சமேத மன்னார்சாமி திருக்கோவில் புண்ணியம் தேடி பயணம. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணில இருந்து சரியா 12 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு வாழைபந்தல். ஆரணில இருந்து அரை மணிக்கு ஒரு தரம் பஸ் இருக்கு. ஆட்டோவுலையும் போகலாம். ஆனா உங்க ஒரு நாள் சம்பளத்தை முழுசா கொடுக்க வேண்டி வரும். ஏன்னா ரோடு அத்தனை மோசம். வேலூர், காஞ்சிபுரம், செய்யாறுல இருந்து வாழைப்பந்தலுக்கு பஸ் இருக்கு. அது இல்லாம செய்யாறு டு ஆரணி ரோடுல மாம்பாக்கத்துல இறங்கி அங்கிருந்து வாழைபந்தல் பஸ் ஏறி வரணும். வாழைபந்தல் ஊருல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு பச்சையம்மன் கோவில். வாழைப்பந்தல்னு புராணத்துல இருந்தாலும் முனுகப்பட்டு ஊராட்சிக்குள் இக்கோவில் இருக்கிறதால முனுகப்பட்டு பச்சையம்மன் கோவில்னும் சொல்வாங்க. அம்மா நா அன்பு, அறிவு, ஆனந்தம், அமுதம், ஆற்றல், அச்சமின்மைன்னு பல அர்த்தம் வருது. அம்மாக்கு அம்மா யார்? பாட்டி. பாட்டியோட அம்மா. அந்த அம்மாக்கு அம்மா. அந்த ஆதி யார்? அது தான் இயற்கை. இயற்கை வனப்பின் நிறம் பச்சை. பசுமை நிறம் கண்ணுக்கு குளிர்ச்சி, மனதிற்கு வலிமைன்னு இன்றைய ஆராய்ச்சியாளர்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெருமை வாய்ந்த பச்சை நிறத்தில் அருள் பாலிக்கும் அன்னையின் பெயர்தான் பச்சையம்மன். இனி ஏதோ எனக்கு தெரிஞ்ச தல வரலாறு பார்க்கலாம். பிருங்கி என்னும் மாமுனிவர் தீவிர சிவன் பக்தர். தேவர்கள், முனிவர்கள் பார்வதி சகிதமாய் கைலாயத்தில் இருக்கும்போது பிருங்கி முனிவர் சிவனை மட்டும் வலம் வந்து வழிபட்டு சென்றார். இதைக் கண்ட சிவசக்தியான பார்வதி தேவி, ஐயனே, இதென்ன நியாயம்? எல்லாம் அறிந்த மாமுனிவரே நம்மை பிரித்து வணங்கலாமா? அவர் மீண்டும் இத்தவறை செய்யாமல் இருக்க தங்கள் உடலில் சரிபாதி எனக்கு வேண்டும் என சிவபெருமானிடம் அன்னை வேண்டினார். இதற்கு சிவன் மறுக்க, எப்படியும் சிவனின் உடலில் சரி பாதி பிடிக்க வேண்டும் என வைராக்கியம் கொண்டு அன்னை சிவனை பிரிந்து தவம் செய்ய பூலோகத்துக்கு வந்து தவம் செய்ய சரியான இடத்தை தேடி அலைந்த போது பசுமையான வாழை அதன் கன்றுகளோடு வனப்பாகவும் வளமாகவும் தன் இனத்தோடு சேர்ந்து கூட்டுக்குடும்பமாய் இருக்கும் தோட்டத்தில் மண்ணால் ஆன சிவலிங்கத்தை கண்டதும் இதுவே சரியான இடம் என அன்னை உணர்ந்து வாழை இலைகளால் பந்தலிட்டு பூஜையை தொடங்க நீரை தேடினார். ஆனால் சிவபெருமானோ தன் திருவிளையாடலை இந்த இடத்தில் தொடங்கினார். பசுமையான வாழைத்தோட்டத்தில் உள்ள நீர்நிலைகள், நீர் ஊற்றுகளையும் மறைத்து வைத்து விளையாடினார். மன உளைச்சலில் இருந்த அன்னை சிவபெருமானின் விளையாட்டை உணராமல் தன் புதல்வர்களான விவேகமே உருவான விநாயகரையும் வீரத்தின் பிறப்பிடமான முருகனையும் அழைத்து பூஜைக்கு நீர் கொண்டு வரச் சொன்னார். தந்தையின் விளையாட்டை உணராத புதல்வர்களும் அன்னையின் கட்டளைப்படி நீரை தேடி மூத்தவர் கிழக்கு தொடர்ச்சி மலையின் தெற்கு பாகத்துக்கு வந்தார். அங்கே ஒரு முனிவர் தன் கமண்டல் நீர் சிவனின் பூஜைக்கு மட்டுமே என்று நீண்ட நாட்களாக தவம் செய்வதை உணர்ந்து தன் வாகனமான மூஞ்சூரை அனுப்பி கமண்டலத்தில் உள்ள நீரை கவிழ்க்கச் செய்தார். அந்த நீர் கமண்டல நதி யாக பெருக்கெடுத்து அன்னையை நோக்கி ஓடியது.
இளையவரோ எங்கு தேடியும் நீர் கிடைக்காததால் தன் வீர வேலை வீசி மலையை குடைந்து ஒரு ஆற்றை உருவாக்கினார். குழந்தை வடிவில் இருந்து முருகன் உருவாக்கிய நதி சேயாரா கமாரி அன்னையை நோக்கி ஓடியது. நீண்ட நேரமாகியும் நீர் கொண்டு வரச் சென்ற புதல்வர்களை காணாமல் அன்னையுடன் இருந்த நாகம்மா கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து நீரூற்றை கொண்டு வர நாக நதி யாகமாரி அன்னையை தேடி அதுவும் ஓடியது. நீர் கொண்டு வரச் சென்றவர்களை காணவில்லையே என கவலை கொண்டு குறித்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டுமே என்று பூமாதேவியை வேண்டி சிறு குச்சியால் பூமியை தோண்ட ஊற்று பீரிட்டு வரவும் கணபதியின் கமண்டல நதியும் முருகனின் சேயாறு இம் நாகம்மாவின் நாக நதியும் அன்னையின் பாதத்தை தழுவியது. எங்கே குறித்த நேரத்தில் பூஜை செய்ய முடியாமல் போகுமோ என்ற எண்ணத்தில் இருந்த அன்னையின் திருமேனி திரிவேணி சங்கமத்தால் உடலும் உளமும் குளிர்ந்து சிவந்த நிறமேனி மாறி பச்சை நிறமானது. அன்னையும் குறித்த நேரத்தில் பூஜையை முடித்தார். தேவர்களும் முனிவர்களும் அன்னையின் நிலை கண்டு பூமாரி பொழிந்து வாழ்த்தினர். வானவர் மனம் மகிழ்ந்ததால் பெருமழை பெய்தது. மழை நீரால் எங்கே மண்ணால் செய்த லிங்கத்துக்கு ஆபத்து நேருமோ என்று அஞ்சிய அன்னை சிவலிங்கத்தை கட்டி அணைத்து மழைநீரை தன்மீது தாங்கினாள். அன்னையின் பிடியை தாழாத சிவபெருமான் மண்ணாதீஸ்வரா காட்சி அளித்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த அசுரர்கள் அன்னையின் தவத்தை குலைக்க பல வழிகளில் முயற்சி செய்தனர். அதனால் தேவர்களும் முனிவர்களும் சிவன் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். சிவன் வாமுனி யாகவும் விஷ்ணு செம்முனி யாகவும் அவதாரம் எடுத்து காத்ததாக சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் அமைந்துள்ள அம்மனின் திருவுருவம் வைரம் பாய்ந்த மரத்தால் ஆனது. அன்னையின் தியான ஜோதியாய் விளங்கும் விக்கிரகம் மனித பிறவியில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். அன்னைக்கு தவத்தின் போது உதவிய சப்தரிஷிகள் 7 பேர் சிலைகளும் காவல் புரிந்த அஷ்ட திக்கு பாலகர்களின் சிலைகளும் வண்ணமயத்துடன் கண்கொள்ளா காட்சியாய் விளங்குகிறது. ஐராவதம் என அழைக்கப்படும் யானையின் சிலையும் தேவேந்திரனின் தவக்கோல சிலையும் இங்கே அமைந்திருக்கு. கோவிலின் வெளியில் காவல் தெய்வமாக விளங்கும் வாமுனி, சிவன், செமுனி, விஷ்ணு சிலைகள் கோபுர கவசத்தில் இருப்பது இதன் சிறப்பு. புது வாகனத்துக்கு பூஜை, திருஷ்டி கழிப்பு, உயிர் பலி இதெல்லாம் இங்கதான் நடக்கும். திருஷ்டி கழிப்புக்காக உடைக்கும் தேங்காயை தரையில் உடைக்காம கோபுர சுவற்றில்தான் உடைக்கணும். ஆலயம் இப்போது புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. கோவில சுற்றி சிமெண்ட் தரை, மேலே கூரை என புத்தம் புது பொலிவுடன் அழகுற மிளிரப் போகின்றது. சுத்து வட்டார ஊர் மக்களுக்கு பெரும்பாலும் இதுதான் குல தெய்வம். குழந்தைக்கும் முதல் முடி காணிக்கை, காது குத்துலாம் இங்கதான் நடத்துவாங்க. நாங்க போய் இருக்கும்போது ஒரு குடும்பத்து குழந்தைகளுக்கு காது குத்து விழா. பொங்கல் வைக்க கோவில் நிர்வாகம் தனியா இடம் ஒதுக்கி மேடை கட்டி வச்சிருந்தாலும் எப்பவும் போல நம்ம ஆளுங்க அங்கங்கே பொங்கல் வைக்குறாங்க.
பெரும்பாலும் திங்கள் வெள்ளிக்கிழமையில கூட்டம் அலைமோதும். சில ஞாயிறு அன்னிக்கும் ஏதாவது காது குத்து போன்ற நிகழ்ச்சிகள் இருக்கும். அவங்கவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி மண்டபம்லாம் இருக்கு. ஆனாலும் மரத்தடிகளில் அடுப்பை மூட்டி பிரியாணி, சுக்கா வறுவல், குழம்புன்னு செஞ்சு பரிமாறுவாங்க. சுத்திலும் சுமாரான ஹோட்டல் இருக்கு. எதுவுமே சாப்பிட கொண்டு போகலைன்னாலும் இதுபோல சமைக்குற கோஷ்டி சாப்பிடுறீங்களா ன்னு கேட்டு கேட்டு பரிமாறுவாங்க. நான் போனது புதன் கிழமை என்பதால கடைத்தெருலாம் ராஜி மண்டைக்குள்ள காலியா இருக்குற மாதிரி ஜில்லுன்னு இருக்கு. திங்கள் வெள்ளின்னு வந்தால் கூட்டம் அலைமோதும். அசைவம் அகப்படும் இடம் என்பதால் முக்கியமான ஆண்கள் கடை இருக்கு. ஆனா என்னாலதான் படம் எடுக்க முடியலை. வேண்டுதலுக்காக உடலில் வேப்பிலை சேலை உடுத்துறது, தீச்சட்டி எடுப்பது, எலுமிச்சை பழம் உடம்பில் குத்தி நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. நான் போகும்போது அப்படி இரு சிறுவர்கள் எலுமிச்சை குத்தி பூந்தேர் இழுத்தாங்க. விரதமிருக்க திங்கள் கிழமை சிவனுக்கும் அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாள்னு சொல்வாங்க. ஆனா சிவன் வேறில்லை சக்தி வேறில்லைன்னு சொல்லுற மாதிரி இந்த கோவில் மட்டும் திங்கள் கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். அன்னிக்கு கோவிலில் கூட்டம் அலைமோதும். அதுலயும் ஆடி மாத 5 திங்களும் ஆவணி மாத 4 திங்களும் சேர்ந்து 9 திங்கள் பூஜைக்கு வெளிநாட்டில் இருந்துலாம் கூட வருவாங்க. மேலும் அதிக தகவலுக்கு ஜி. குமார் குருக்கள். தொடர்புக்கு 04182244373 9444896937.